ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு தற்பொழுது வங்கக்கடலிலே உயரழுத்தம் நீடித்துக் கொண்டு தொடர்ந்து சுழன்று கொண்டிருக்க, இரவு நேரத்திலே குளிர்ந்த காற்றையும் குளிர்ந்த சீதோஷ நிலையும், மாலையிலையும் ஒரு மாலைக்கு பிறகு கடலோரத்தில் குளிர்ந்த சீதோஷ நிலையும், படிப்படியாக உள்ளே குளிர்ந்த சீதோஷ நிலையும் இரவிலே கொடுக்கிற நிலையில, பகலிலே அதே குளிர்ந்த காற்று வெப்பமடைந்து படிப்படியாக வெப்பம் அதிகமாகும் பொழுது, அதாவது மதிய வேளையில் அனல் காற்றாக உள்ளே கொடுக்கிறது. அது தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்களை விட கர்நாடகா மற்றும் தெலுங்கானா, ஆந்திர பிரதேச பகுதிகளுக்கெல்லாம் அதிக அனல் காற்றை, அதிக வெப்பத்தை அதிகமான ஒரு கொடுக்கிறது. ஆனால் நேற்றைக்கு ஒடிசா மற்றும் சத்தீஸ்கர், மேற்கு வங்கம் இடைப்பட்ட பகுதியில் வளிமண்டல சுழற்சி உருவாகினது. இதன் காரணமாக அங்கே மேகமூட்டம் உருவாகி வெயிலை குறைத்திருக்கிறது. அதே நேரத்தில் அதாவது வெப்பம் குறைந்திருக்கிறது, புழுக்கமும் வியர்வையும் இருக்கும். வெயில் இருக்காது. ஆனால் தெலுங்கானாவில், ஆந்திர பிரதேசம் வடக்கு பகுதி, சத்தீஸ்கர், ஒடிசாவில் வெயில் குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் புழுக்கமும் வியர்வையும் இருக்கும். தமிழ்நாட்டில் நுழையக்கூடிய அந்த குளிர்ந்த காற்று தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள் வழியாக தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திர பிரதேசம் வழியாக மகாராஷ்டிராக்குள்ளும் மத்திய பிரதேசத்துக்குள்ளும் அனுப்பப்பட்டு அங்கே கடும் வெயில் காணப்படுகிறது. இந்த நிலை படிப்படியாக மாறும். சூரியனின் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டை மார்ச் 21 அடைய இருக்கிறது. இன்னும் 2 நாளில் நிலநடுக்கோட்டை அடைந்ததும் படிப்படியாக வடக்கு நோக்கி சூரியன் குத்துக்கதிர் வர ஏப்ரல் 10 குமரி முனையை தொட, ஏப்ரல் 16 மத்திய மாவட்டங்கள், ஏப்ரல் 26 ஆந்திர எல்லையோர மாவட்டங்களை, அதாவது அதற்கு முன்பே திருப்பத்தூர், வேலூர் ஆந்திர எல்லையோரத்தில் தொட்டாலும் திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியை ஏப்ரல் 26 அடையும். ஆக ஏப்ரல் 10 ஏப்ரல் 26 வரை ஒரு 15 தினங்கள் தமிழ்நாட்டிலே சூரியனின் குத்துக்கதிர் விழும். இதனால வரக்கூடிய நாட்களிலே வானிலை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய உயரழுத்தம் சூரியனின் குத்துக்கதிர் வருகை காரணமாகவும், ஒடிசா கடலோரம் உருவாகியிருக்கூடிய மேலடுக்கு சுழற்சி காரணமாகவும் உயரழுத்தமானது கிழக்கு வடகிழக்கு திசை நோக்கி தள்ளப்படும். இதனால இரவு நேரத்தில் வந்து கொண்டிருக்கூடிய அந்த குளிர்ந்த காற்று பகல் நேரத்தில் அனல் காற்றாக மாறி உள்ளே செல்லக்கூடிய காற்று என்பது சற்று வேகம் குறைந்து இரவு நேரத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை, அதாவது குளிர்ந்த சீதோஷ நிலை என்பது மாறி புழுக்கமாக மாறிவிடும். இரவு நேர குறைந்தபட்ச வெப்பநிலை அதிகரிக்கும், பகல் நேர அதிகபட்ச வெப்பநிலையும் அதிகரிக்கும். ஆக பகலில் வெயிலும் இரவில் புழுக்கமான வானிலையுமாக மாறிவிடும். வரக்கூடிய 20ஆம் தேதியிலிருந்து வளிமண்டல சுழற்சி ஆந்திர பகுதி வரைக்கும் நீடித்திருந்து தமிழ்நாட்டின் வடகடலோரத்திற்கு கூட தூறல் நனைக்கும் மழை, லேசான மழைப்பொழிவை கொடுக்கலாம்.
ஆனால் கேரளா மற்றும் கர்நாடக நிலப்பகுதிகளில் வளிமண்டல சுழற்சி ஒன்று நீடித்து இரு காற்று இணைவை கேரளா கர்நாடகாவில் ஏற்படுத்தி தமிழ்நாட்டின் கேரள எல்லையோர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே லேசான மழையை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள வட மாவட்டங்களுக்கு மட்டும் மிக குறைவான வாய்ப்பாக தெரிகிறது. ஆனால் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் மத்திய உள் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மாலை இரவு வெப்பசலன இடிமழை பொழிவு வரக்கூடிய 20லிருந்து 24ஆம் தேதி வரை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அனைவருக்கும் கிடைத்து விடாது. அருகருகே இருக்கும், அருகருகே ஒதுக்கும், அருகருகே குறைவாக கொடுக்கும். ஆனால் வெயில் அனைவருக்கும் கொடுக்கும். ஆக மழைப்பொழிவு என்பது ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் 20லிருந்து 24ஆம் தேதி வரை இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு வெயில் கடுமையான ஒரு வாட்டும் வெயிலையும் புழுக்கத்தையும் வியர்வையும் கொடுக்கும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். அதே போல மார்ச் இறுதியிலும் அந்த அப்படிப்பட்ட ஒரு மீண்டும் ஒரு சுற்று மழைப்பொழிவு, லேசான மழை, நனைக்கும் மழைகள் வரும். மார்ச்சை விட ஏப்ரல் முதல் வாரத்தில் சற்று பரப்பில் கூடிய மழைப்பொழிவு இருந்தாலும் ஒதுக்குதல் கூடுதல் இருக்கும், வெயில் கூடுதலாக இருக்கும். ஒதுக்குதல் கூடுதல் இருக்கும், வெயில் அனைவருக்கும் இருக்கும். அதே நேரத்தில் படிப்படியாக அடுத்தடுத்த வாரங்களில் இரண்டாவது வாரத்தில் மழைப்பொழிவின் பரப்பு சற்று கூடி வெயிலும் கூடி இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அனைவருக்கும் மழை பொழிந்து விடாது, ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பொழியும். பெய்யும் இடத்துல கூடுதலாக இருக்கும், அருகருகே குறைவாக பெய்து ஒதுக்கி விட்டு செல்லும். ஆனால் வெயில் அனைவருக்கும் இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். வரக்கூடிய சித்திரையில, அதாவது ஏப்ரல் 14 மே 13 வரைக்கும் உள்ள நாட்களிலே, அதாவது ஏப்ரல் பின்பகுதி மே முற்பகுதியில் வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதிகள் மண்டலமாக உருவாக வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதாவது மே மாதம் முதல் மற்றும் இரண்டாவது வாரத்துக்குள்ள, ஏப்ரல் மூன்றாவது வாரம் மற்றும் அல்லது நான்காவது வாரத்தில், பெரும்பாலும் ஏப்ரல் பிற்பகுதி, அதாவது ஏப்ரல் இறுதி வாரம் மற்றும் மே முதல் வாரத்தில் வங்கக்கடலில் உருவாகக்கூடிய அந்த நிகழ்வு ஆந்திர பிரதேசம் அல்லது ஒடிசா மேற்கு வங்க பகுதியை நோக்கி நகரும். இதனால் அது நெருங்கி வந்தால் தமிழ்நாட்டிற்கு தாழ்வு நிலை மழைப்பொழிவை கொடுக்கும். நெருங்காமல் போனால் அது ஆந்திர பிரதேசம், ஒடிசா, மேற்கு வங்கத்திற்கு மழைப்பொழிவை நேரடியாக சென்று கொடுக்கும். அப்பால் சென்றால் தமிழ்நாட்டில் வெப்பசலன இடிமழையும் வெயிலும் புழுக்கமும் கூடும். அதே நேரத்தில் நெருங்கி வந்தால் 2 நாள் தாழ்வு நிலை மழைப்பொழிவை கொடுக்கும். அவையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய நேரம் இருக்கிறது. ஆகவே மழைப்பொழிவு கோடையில் இருக்கிறது, சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது. குறிப்பிட்ட இடங்களில் கூடுதலாக பெய்துவிட்டு பெரும்பாலான பகுதிகளை ஒதுக்கிவிட்டு செல்லும். ஆனால் மழைப்பொழிவை விட அனைவருக்கும் பரவலான வெப்பம் வாட்டும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும்.
சராசரிக்கு கூடுதல் வெயில், சராசரிக்கு கூடுதல் புழுக்கம், சராசரிக்கு கூடுதல் வேர்வை எல்லாம் இருக்கும். சராசரிக்கு கூடுதல் மழை இருந்தாலும் குறிப்பிட்ட இடங்களிலே கூடுதலாக பெய்யும், அருகே ஒதுக்கும். ஒட்டுமொத்தத்தை கூட்டி பார்த்தால்தான் அது சராசரிக்கு கூடுதல் தெரியும், தவிர அது அனைவருக்கும் ஒரு திருப்தியான மழையாக அமையாது. ஏற்கனவே பற்றாக்குறை இருக்கிற நிலையில இந்த கோடை மழை ஒரு பெரிய அளவிலே கை கொடுக்காவிட்டாலும் ஒரு சில இடங்களில் நல்ல மழை பொழிந்து கை கொடுக்கும் என்பதுதான் இந்த அறிக்கையின் சுருக்கம். தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் சரியாக மே 31ஆம் தேதி அல்லது ஜூன் 1, 2 தேதிகளில் தொடங்கும். இந்த 3 நாளில் தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தொடங்கும் பொழுது காற்றழுத்த தாழ்வு நிலை ஒரு வலுவான நிகழ்வால தென்மேற்கு பருவமழை கேரளாவிலே தொடங்கும். தொடங்கி அந்த நிகழ்வு வடக்கு நோக்கி, அதாவது அரபிக்கடலோர மாநிலங்கள் வடக்கு பகுதியை நோக்கி விலகி சென்று பருவமழையை முன்னெடுத்து செல்லும். அதே நேரத்தில் ஜூலை 15 வரை தொடர்ந்து தரைப்பகுதிகளில் பருவமழையை முன்னெடுத்து சென்று ஜூலை 15 வரை தொடங்கிய இடத்தை விட தொடங்க போகும் முன்னெடுத்து, அதாவது தொடங்க இருக்கக்கூடிய அதாவது முன்னேற்றமாக இருக்கக்கூடிய முன்னெடுத்து செல்லக்கூடிய இடத்தில் தான் பருவமழை கொஞ்சம் வலுவாக இருக்கும் ஜூலை 15 வரைக்கும். ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தான் எல்லையோரம் ஜூலை 15 தொடங்கிவிட்ட பிறகுதான் பரவலான ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். அது வரைக்கும் கடலோட அமைப்பு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் ஐஓடி என்பது நடுநிலை ஐஓடியாக மாறும். அதே போல பசிபிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய எல்னினோ என்பது நடுநிலையாக மாறும். பிறகு லானினாவாக மாறும். பசிபிக் பெருங்கடல் லானினாவாகவும் இந்திய பெருங்கடல் நெகட்டிவ் ஐஓடியாகவும் செப்டம்பரிலே மாறும். ஆகஸ்டிலே பெரும்பாலும் மாறத் தொடங்கி கிட்டத்தட்ட மாறுவதற்கான, அதாவது வானிலையை லானினோவாகவும் நெகட்டிவ் ஐஓடியாகவும் ஆகஸ்டில் கூட மாறலாம். ஆனால் செப்டம்பரில் முழுமையாக மாறிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை ஜூலை வரைக்கும் கொஞ்சம் சீரற்ற தன்மை இருக்கும். ஆனால் மழைப்பொழிவு இருக்கும். குறிப்பிட்ட இடங்களில் கூடுதலாகவும் குறிப்பிட்ட இடங்களில் குறைவாகவும் இருக்கும் என்ற அறிக்கை அது ஜூன் ஜூலையிலும் தொடரும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட இடங்களில் தொடர்ந்து பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்கும். ஆகஸ்ட் வந்ததும் சீரான ஒரு பருவமழையை கொடுக்கும். காரணம், தென்சீன கடற்பகுதியிலிருந்து லானினா அமைப்பு அங்கிருந்து நிகழ்வுகளை உருவாக்கி வங்கக்கடலின் வடக்கு பகுதிக்கு அனுப்பி வைக்கும். அதாவது ஒடிசா, ஆந்திர பிரதேசம், மேற்கு வங்க பகுதிக்கு தென்சீன கடற்பகுதியிலிருந்து நிகழ்வு வந்து தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தும். அதே நேரத்தில் வங்கக்கடல் வெப்பம் உயர்வாகவும் அரபிக்கடல் வெப்பம் சற்று குறைவாகவும் தான் இருக்கும். குறிப்பாக கேரளா, கர்நாடகா கடலோர பகுதியில் வெப்பம் உயர்ந்திருக்கும். மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் கடலோர பகுதியில் வெப்பம் சற்று குறைந்தே இருக்கும். இதனால பாகிஸ்தான் எல்லையோரம் மற்றும் குஜராத் மற்றும் மகாராஷ்டிராவிற்கு ஒரு சராசரி மழைப்பொழிவு மட்டும் கிடைக்கும். ஆனால் கேரளா, கர்நாடகாவிற்கு சராசரிக்கு கூடுதல் மழை அல்லது சராசரி அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும் மழை ஆகஸ்ட் செப்டம்பரில் கொடுக்கும். ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பரில் நல்ல மழை பொழிவு தென்மேற்கு பருவமழை பின்மழையாக கொடுக்கும். அதே போல ஒட்டுமொத்த இந்திய மாநிலங்களை பார்க்கும் பொழுது முதலிடத்தை ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம் பிடிக்கும். அடுத்த இடத்தை வடகிழக்கு மாநிலங்களும், அடுத்தடுத்த இடத்தை ஆந்திர மாநிலமும் தெலுங்கானாவும் பிடித்தாலும் தென்மேற்கு பருவமழை பின்மழை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அதாவது நெகட்டிவ் ஐஓடியாகவும் லானினாவாகவும் மாறிய பிறகுதான் முழுமையான ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். வடகிழக்கு பருவமழை சரியான காலத்தில், அதாவது அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி வாக்கில் தொடங்கும். அது டிசம்பர் இறுதி வரைக்கும் அல்லது ஜனவரி முதல் வாரம் வரைக்கும் நீடித்து ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவை குறைந்த காலத்தில் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். வலுவான நிகழ்வுகள் தென்சீன கடலிலிருந்து வங்கக்கடலுக்கு வருவதற்கு இந்த ஆண்டு சாதகம் கூடுதல். கடந்த ஆண்டு சிறு நிகழ்வு அதிக மழை தந்தது. இந்த ஆண்டு பெரிய நிகழ்வு அதிக மழை தரும். அதாவது குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு கடந்த ஆண்டை விட கூடுதல் மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் கடந்த ஆண்டு பல மாவட்டங்களுக்கு சற்று வறட்சியை கொடுத்தாலும் ஒரு சில மாவட்டங்களுக்கு அந்த மழைப்பொழிவு எல்லாம் சேர்த்து பெய்துவிட்டு அதிக வெள்ளப்பெருக்கி கொடுத்தது. இந்த ஆண்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவாகவும் ஒரு சில மாவட்டங்களுக்கு சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியான மழைப்பொழிவும் இருக்கும் வடகிழக்கு பருவமழை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆக வடகிழக்கு பருவமழையில் பிரச்சனை இருக்காது, நீர் பிரச்சனை. தென்மேற்கு பருவமழை பின்மழையாக ஆகஸ்ட் செப்டம்பரில் இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு கோடை மழை மற்றும் தென்மேற்கு பருவமழையின் ஜூலை 15 வரை உள்ள மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கூடுதலாக கொடுக்கும், அருகருகே ஒதுக்கும் சீரற்ற ஒரு நிலை இருக்கும் என்பதையும் வெயில் கூடுதலாக இருக்கும் என்பதையும் நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள். வானிலை மாறுதலுக்குட்பட்டது. மாறுதல்களை துல்லியங்களை அப்டேட்ஸாக அறிவிக்கிறேன். இணைந்திருங்கள். நன்றி.